ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். நவராத்திரியின் சிறப்புகள். நமக்குள் இருக்கும் நல்ல எண்ணங்கள் மற்றும் திறமைகளை ஒருங்கிணைத்து நம் கெட்ட எண்ணங்களை அழிப்பதுதான் நவராத்திரி விழாவின் முக்கியத்துவமாக பார்க்கப்படுகின்றது. புரட்டாசி மாதம் அமாவாசையை அடுத்த பிரதமை துவங்கி 9 நாட்கள் நவராத்திரி விழாவினை அனுஷ்டிக்க வேண்டும். மகேஸ்வரி, கௌமாரி, வராகி, ஸ்ரீ மகாலட்சுமி, வைஷ்ணவி, இந்திராணி, சரஸ்வதி, நரசிம்ஹி, சாமுண்டி என பல வகை ரூபங்கள் எடுத்தாலும் அடிப்படை ஆதார சக்தி ஒன்றே. இந்த தெய்வங்கள் அனைத்தையும் நம் வீட்டிற்கே வரவழைத்து போற்றி வணங்கி வழிபடும் விழாவே நவராத்திரி. முதல் 3 நாட்கள் துர்க்கையாகவும், அடுத்த 3 நாட்கள் ஸ்ரீ மகாலட்சுமியாகவும், இறுதி 3 நாட்கள் சரஸ்வதியாகவும் நம்மை காத்து ரட்சிக்கின்றாள் தேவி. நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.